மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கு உங்களுக்கான பதில் இந்த பதிவில் இருக்குது. மகர ராசியில் ஏன் தான் பிறந்தோன்னு சொல்லிட்டு புலம்புறீங்களா? இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகர ராசி ஒன்றா ரெண்டா எத்தனை கஷ்டங்கள், எத்தனை துயரங்கள், எத்தனை வேதனைகள் சொல்லவே முடியுது. குடும்ப வாழ்க்கையில அதிகமாக பிரச்சனைகளை அனுபவிக்கிற ராசி மகர ராசி தான். மன நிம்மதி இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஏறத்தாழ கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். எல்லாமே வந்து ஒரு பேருக்காக தான் ஒரு வாழ்க்கை. ஆனால் வெளியே பார்க்கும்பொழுது நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஒரு செல்ஃபி ஃபோட்டோவில் மட்டும்தான் சிரிப்பு இருக்கும். இந்த செல்ஃபோனை கண்டுபிடிச்சவங்க செல்ஃபியை கண்டுபிடிக்கல அப்படின்னா இன்னைக்கு பல பேர் வீட்டில் சிரிப்புன்றதே இருக்காது. ஏன்னா அந்த காலத்துலலாம் ஃபோட்டோ எடுக்கும்பொழுது ஃபோட்டோக்காரன் அழகாக ஒரு வார்த்தை சொல்லுவார், எல்லாரும் சிரிங்க அப்படின்னு சொல்லுவார். எல்லாருமே சிரிப்பாங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துப்பாங்க. ஆனால் இப்போ அந்த சிரிப்பை நம்மளே வந்து உற்பத்தி பண்ணிக்கிறோம். ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக, செல்ஃபி எடுக்கிறதுக்காக நம்மளே சிரிச்சுக்கிறோம். வேற யாராலையுமே அந்த சிரிப்பு சிரிக்க நமக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. வேற யாராலுமே நமக்கு வந்து சிரிப்பு கிடைக்கிறது இல்லை. இந்த மாதிரி சிரிப்பா சிரிக்க வேண்டியதாக தான் இருக்கு. மற்றவங்களால நம்பி போற உறவுகள் எல்லாமே நம்மளை கைவிட்டுருது. குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ளேயே ஒரு நிம்மதி இல்லை. புருஷன் சொல்றாரு, என்னை தயவு செஞ்சு ஆளை விட்டுட்டு நீ என்ன வேணா பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அதே வீட்டுல மனைவி சொல்றாங்க, என்னை கொடுமைப்படுத்தாத சாமி, நீ என்ன வேணா பண்ணிக்கோ, உன்னை நான் திருத்தணும்னு பாக்குறேன், ஆனா திருத்தவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு மகர ராசியில பிறந்த அம்மா சொல்றாங்க. ரெண்டு பக்கத்துலயுமே பேலன்ஸ் கிடைக்கல. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மகர ராசி அன்பர்கள் குடும்ப வாழ்க்கையில சித்திரவதை அனுபவிக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இவங்களுக்கெல்லாம் யாருக்கு முன்னாடி அசிங்கப்படக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க தான் மகர ராசிக்காரங்க. யாருக்கு முன்னாடியும் கௌரவத்தை இழக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க மகர ராசிக்காரங்க. இதே வந்து தன்னுடைய குடும்பத்துல இருக்கவங்களும் நினைக்கணும் இல்லையா? நினைக்க மாட்றாங்களே. ஏன்னா இதுதான் வந்து கஷ்டமே. நம்ம எப்படி வாழ்றோம், நம்ம ஒரு இடத்த அடையிறதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. உங்களுக்கு 20 வயசா இருக்கட்டும், 40ஆ இருக்கட்டும், 100ஆ இருக்கட்டும், 80 வயசு, எந்த வயசு வேணா இருக்கட்டும், அந்த வயசை நீங்க அடையும் பொழுது அதற்குண்டான வேலைகள், பிஸ்னஸ்ஸு, எத்தனை மனிதர்களை சந்திச்சு இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா அது சும்மாவாங்க. கடுமையான உழைப்பு, சகிப்புத்தன்மை, இதுல ஏமாற்றம் அதிகம். ஏன்னா நீங்க சின்ன சந்தோஷம் வந்தாலே செழிப்பாயிடுறீங்க, நிறைய விஷயத்த மறந்துடுவீங்க. உங்களுடைய தனி ஸ்பெஷல்னா உங்களுக்கு தனியான ஒரு பாதையை உருவாக்குனது மட்டும்தான் கடவுள் உங்களுக்கு கொடுத்த வரம். யார்கிட்டயுமே உங்களை ஒப்பிட்டு பார்க்கவே முடியாது. உங்க வழி தனி வழி. அப்படிப்பட்ட ஒரு உலகத்துல தனக்குன்னு ஒரு விஷயத்தை செயல்படுத்தக்கூடியவங்களுக்கு என்னைக்குமே அவப்பேர் வந்துகிட்டே இருந்தா எப்போதான் வந்து நிம்மதி கிடைக்கும்? ஒருத்தவங்கல்ல ரெண்டு பேர் இல்லை, யாரை எடுத்தாலுமே சும்மா பேருக்கு தான் நம்ம கிட்ட பழகுறாங்களே தவிர நம்ம ஏதாவது ஒரு யோசனை சொன்னா கூட தலை தெறிக்க ஓடி போயிடுறாங்க.
அப்போ அவங்க கிட்ட சொல்ற யோசனையை இவங்க கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேற யாருக்கிட்டனா சொல்ல வேண்டியதா இருக்கு. ஆனா குடும்பத்திலயும் நமக்கு சந்தோஷமே இல்லை. மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே சிம்பிளான ஒரு நல்ல ஒரு விஷயம் இப்ப நம்ம சொல்றோம். நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே நீங்க மூளையில ஏத்திக்கிட்டு அதுக்கப்புறமா தான் முடிவெடுக்கணும். இதுதான் முதல் விஷயம். நீங்க உங்க வீட்டுல போயிட்டு பூஜை ரூம் கதவை வந்து நீங்க சாத்திட்டு ஒரு விளக்கு ஏத்தி வைங்க, கதவை சாத்துங்க. எந்த மனுஷங்கிட்டையும் உதவி கேட்காதீங்க, யார்கிட்டயுமே ஐடியா கேட்காதீங்க. ஆத்மார்த்தமா தியானத்துல உட்காருவீங்களோ ஞானத்துல உட்காருவீங்களோ தெரியாது, இறைவன் மட்டுமே துணை, தெய்வம் மட்டுமே துணைன்னு சொல்லிட்டு நீங்க அமைதியா உட்காருங்க. அந்த நாராயணன், குருவாயூரப்பன், சிவபெருமான் எல்லாருமே உங்களுக்கு காட்சி கொடுப்பாங்க, எல்லாருமே காட்சி கொடுப்பாங்க. உதாசீனப்படுத்துவது உலகத்தினுடைய இயல்புதான், அதை விட்டு தள்ளுங்க. உதாசீனப்படுத்துறவங்களை பத்தி கவலைப்படாதீங்க. கண்ணனுக்கே எந்த ஒரு பாராட்டு விழாவும் வைக்கவே இல்லை. பாரத போர்ல வெற்றி பெற்றது தர்மனுடைய வழி, ஆனா அதுக்கு காரணம் கர்ணன் தானே. இன்னைக்கு சின்னதா ஒரு வெற்றி கிடைச்சாலுமே ஒரு பெரிய பாராட்டு விழா நடக்குது. ஆனா அன்னைக்கு எந்த பாராட்டு விழாவும் கண்ணனுக்கு கிடைக்கல. தர்மன் தான் வந்து எல்லாமே பண்ணிக்கிறாரு, ஆனா கண்ணனை யாருமே பாராட்டவே இல்லை. இதுவும் வந்து பாரதத்துல இன்னைக்கும் ஒரு கேள்வியா தான் இருக்கு. பாரத போர்ல இந்த கண்ணன் போலதான் இந்த மகர ராசிக்காரர்கள் பல பேர் வாழ்க்கையில மேன்மையை கொடுத்திருப்பாங்க. ஆனா உங்களுக்கு பாராட்டல் கிடைக்கவே கிடைக்காது. உதாசனப்படுத்துற உலகத்தை நம்ம தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். நம்ம செய்வது மட்டுமே கடமை, நம்ம கர்மாவே நம்மளை வழி நடத்தும். இப்போ வீட்டுக்கார் வந்து கெட்ட வார்த்தையில திட்டினாலுமே அவருக்கு சாப்பாடு போடுறது நம்மளுடைய கடமை. வீட்டுக்காரமா நம்மள ரொம்ப வேதனைப்படுத்தினாலுமே அவங்கள அன்பா பாத்துக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. இதுதான் வந்து மகர ராசியின் தத்துவமா இருக்கு. நான் மட்டும் இல்லை, என்னை சார்ந்தவர்களும் யார்கிட்டயும் கையேந்தவே கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் மகர ராசி. இப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்கள் இறைவனோடு கூட்டணி போடுங்க. மனசு பாரமா இருக்கு, வலியா இருக்கு, வெளியே சொல்ல முடியாத சூழ்நிலை இருக்குன்னும் பொழுது உங்க வீட்டு சாமி ரூம்ல ஒரு விளக்கு ஏத்தி வச்சுட்டு நீங்க கடவுளை தழுவுங்க. கண்டிப்பா கடவுளே என்னை ஏன் சோதிக்கிற, எனக்கு ஏன் இந்த பிரச்சனைகள், ஒரு மாறுதல் வேணாமா, நான் பிச்சை கேட்கிறேன், எனக்கு வழி கொடு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எந்த சாமியை கும்பிடுறீங்களோ, பெருமாளை கும்பிட்டா பெருமாள் கிட்ட கேளுங்க, இல்ல சிவன் கும்பிட்றேன்னா சிவன் கிட்ட கேளுங்க. யாசகம் கேட்க போறீங்க, அதை வந்து நீங்க உங்களை படைச்சவன் கிட்ட வந்து கேளுங்க, தப்பே கிடையாது. மகர ராசி அன்பர்களுக்கு இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாக போகுது. பிரம்மன் எழுதிய கிறுக்கல்கள் எல்லாமே சரஸ்வதி தேவியின் அனுகிரகத்தால உங்களுக்கு எல்லா விஷயங்களும் மாறப்போகுது. மகாலட்சுமியின் துணை என்னைக்குமே மகர ராசிக்கு இருக்கு. உங்களுடைய விதியில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது. உங்களுக்கு லட்சுமி தேவியின் துணை என்னைக்குமே இருக்கு. ஸ்ரீமன் நாராயணன் கிட்ட உங்களுக்காக லட்சுமி தேவி வந்து பிரார்த்தனை சொல்லுவாங்க. கண்டிப்பா வந்து நீங்க ஒரு விஷயம் எடுத்து வைக்கிறீங்க, அதுல வந்து தோல்வி இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இது சீக்கிரமாகவே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். எப்பயுமே வந்து தடைகள் தடைகள்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அந்த தடைகள் எல்லாம் தீரணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா வந்து கடவுள் வழிபாடு பண்ணுங்க. யாரையும் நம்பவே நம்பாதீங்க.
யாரை நினைச்சு ஃபீல் பண்ணாதீங்க. உங்க வாழ்க்கையை நீங்க தான் வாழணும். சில பேரெல்லாம் நம்ம கிட்ட உதவி கேட்க தயாரா இருப்பாங்க. அந்த காலத்தையுமே கடவுள் வந்து உங்களுக்கு தயார் பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா பெருமாளின் இதயத்துல இருக்கக்கூடிய மகாலட்சுமியே உங்களுக்கு வந்து துணையா இருக்காங்க அப்படின்னும் பொழுது உங்களை ஏளனமா பேசினவங்க கூட கண்டிப்பா வந்து உங்ககிட்ட கையேந்தி நிற்பாங்க. எனக்கு தயவு செஞ்சு இந்த ஒரு உதவி மட்டும் செஞ்சு கூட அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு கடவுள் வந்து உங்களை சீரும் சிறப்போடும் வாழ வைக்க போறாரு. எதை நினைச்சுமே நீங்க ஃபீல் பண்ணாம இருங்க. மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து குருமார்கள் ஆலோசனைகள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நஷ்டமே வராது. அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுடைய சான்றோர்கள் கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கோங்க. அதாவது உங்க வீட்டு பெரியவங்க கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு நீங்க முடிவெடுக்கும் பொழுது அந்த விஷயத்துல உங்களுக்கு கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். எதுவா இருந்தாலும் எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு செய்யவே செய்யாதீங்க. 1க்கு 4 வாட்டி நீங்க யோசிங்க. நல்ல காலம் வந்து உங்களுக்கு வர்றதுக்கு ரொம்ப நாள் கிடையாது. தோ வந்துருச்சு, ஸ்டாப்பிங் வந்துருச்சு, இறங்குங்கன்ற மாதிரி உங்களுக்கு நல்ல காலம் இன்னையில இருந்தே ஆரம்பமாயிடுச்சுங்க. முழுமையா நீங்க கடவுள் நம்பிக்கையை மட்டும் கைவிடாதீங்க. கடவுள் மீது நம்பிக்கை வச்சு நீங்க செயல்படுற எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே உங்களுக்கு அது நல்லதுல மட்டும்தான் முடியும். எல்லாமே உங்களுக்கு சிறப்பாகவே நடக்கும். எதை நினைச்சுமே நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. குருவாயூரப்பனையும் சிவனையும் பெருமாளையும் நீங்க வழிபாடு பண்ணும் பொழுது முக்கடவுள்களுமே சேர்ந்து உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல வெளிச்சத்தை கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. இப்போ இந்த பதிவு வந்து உங்களுக்கு நான் சொல்றப்போ ஏதோ அப்படின்ற மாதிரி இருக்கலாம். ஆனா நீங்க இதை ஃபாலோ பண்ணிட்டு நீங்க கடவுள் வழிபாடு பண்ணிக்கிட்டே வரும்பொழுதுதான் உங்களுக்கு நான் சொல்றது உணர முடியும். நீங்களே வந்து ஒரு மாற்றம் நிகழ்றத உங்க கண்கூடா பார்க்க முடியும். ஒரு வாரத்திலேயே நீங்க பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு இப்போ இந்த சனிக்கிழமை போயிட்டு வழிபாடு பண்றீங்க அப்படின்னா அன்னைக்கு நைட்டே உங்களுக்கான மாற்றம் நடக்க ஸ்டார்ட் ஆயிடும் அப்படின்றது தான் இந்த பதிவுல நான் உங்களுக்கு சொல்றேன். கடவுள் நம்பிக்கையோடு நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு காரியமும் உங்களுக்கு நல்லதுல தான் முடியும். இந்த பதிவு மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.